மாணவர்கள் அனைவருக்கும் Easy Science சார்பாக எங்களுடைய வணக்கங்கள். மீண்டும் இந்த சேனலிற்கு உங்களை வரவேற்பதில் நாம் பெருமகிழ்ச்சி அடைகின்றோம். தாவர அசைவுகளின் வரிசையிலே முன்னிலை அசைவு ஒரு வகையாகும். அதாவது தூண்டல் எத்திசையில் இருந்து கிடைக்கப்பெற்ற போதிலும் துலங்கல் காட்டப்படுவது இவ்வகை அசைவாகும். அதற்கு சிறந்த உதாரணமாக அமைவது தொட்டாற்சுருங்கி தாவரமாகும். நாங்கள் இப்போது தொட்டாற்சுருங்கி தாவரத்தை அவதானிக்கின்றோம். அதனுடைய இலையை தொடுகின்ற போது நடைபெறும் மாற்றத்தை நாங்கள் இப்போது தெளிவாக அவதானிப்போம். மாணவர்களே, முன்னிலை அசைவின் காரணமாக இலைகள் வேகமாக சுருங்குவதை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது தூண்டல் எத்திசையில் இருந்து கிடைக்கப்பெற்ற போதிலும் துலங்கல் இங்கு காட்டப்படுகின்றது. அது மட்டுமன்றி இந்த தொட்டாற்சுருங்கி தாவரமானது சித்த வைத்தியத்திலே பல்வேறு வைத்திய முறைகளுக்கு இது பயன்படுத்தப்படுகின்றது. இங்கு வீக்க அமுக்க மாற்றத்தின் காரணமாகவே இலைகள் சுருங்குகின்றன. அதாவது இலைகளின் அடிப்பகுதியை எடுத்து அவதானிக்கும் போது அப்பகுதியிலே சிறிய புடைப்பு போன்ற அமைப்புகள் காணப்படும். தூண்டல் கிடைத்தவுடனே இலையிலே காணப்படுகின்ற நீர் அப்பகுதிக்கு உடனடியாக கடத்தப்படுவதன் காரணமாக அமுக்க மாற்றம் ஏற்பட்டு இலைகள் சுருங்குகின்றன. சிறிது நேரம் கழித்து சிறிது சிறிதாக நீர் கடத்தப்பட்டு இங்கு இலைகள் மீண்டும் விரிவதை நாம் காணலாம். ஏராளமான தாவரங்கள் இங்கு காணப்படுகின்றன. அவற்றை கையினால் தடவுகின்ற பொழுது, அதாவது தூண்டலை வழங்குகின்ற போது மிக விரைவாக அவை சுருங்கி போவதை நாங்கள் காண்கின்றோம். இளம் இலைகள் மிக வேகமாக சுருங்குவதை நாம் காணலாம்.
இங்கு மிக அதிக எண்ணிக்கையிலான தொட்டாற்சுருங்கி தாவரங்கள் பெருவாரியாக படர்ந்திருப்பதை நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. இவ்வீடியோ படக்காட்சியானது இணுவில் பிரதேசத்திலே வைத்தியசாலை ஒன்றின் பின்பாக எடுக்கப்பட்ட ஒரு படச்சி படக்காட்சியாகும். எமது சேனலுடன் இணைந்தமைக்கு மாணவர்கள் அனைவருக்கும் நன்றி கூறிக்கொண்டு தொடர்ச்சியாக எமது சேனலில் இணைந்திருங்கள். உங்களுக்கான பல்வேறு வகைப்பட்ட பாடம் சார்பான ஒளிப்பட காட்சிகள் பதிவேற்றம் செய்யப்படும். நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள்.